எப்பா ஏம்மா சாரிம்மா, விட்டுருமா.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயோ விட்டுருப்பா, சாரிப்பா.
ஆ ஓகே.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோமா, இன்னைக்கு பிக் பாஸ்ல வந்த மொத்த ப்ரோமோவை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மொத்த ப்ரோமோவும் பார்த்தீங்கன்னா வெறும் சும்மா நார்மலா உட்காந்து பேசிட்டு இருக்க, புரணி பேசிட்டு இருக்க மாதிரி தான் மக்களை நடந்துட்டு இருக்கு. உள்ள ஒரு வேற எதுவுமே நடக்கல மக்களை உள்ள. அதாவது என்னன்னா, பார்வதியும் சாண்ட்ராவும் சேர்ந்து அரோராவை பத்தி தான் மக்களை பேசிட்டு இருக்காங்க. அரோரா வந்து நேற்று பேசின அந்த பிரச்சனையில இருந்து அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. கமருதீனை பத்தி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க மக்களே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதே பிரச்சனை தான் திருப்பி இன்னொரு ப்ரோமோலையும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் அரோரா பத்தி தான் மக்களை பேசிட்டு இருக்காங்க. அரோரா வந்து ஒரு பக்கம் நல்லதா இருக்காங்க, ஒரு பக்கம் கெட்டதா, அவங்க ஒரு பக்கம் பார்த்தா கனி மாதிரி இருக்காங்க, கனி மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க போல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான டாஸ்க் வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியல மக்களே. அதுல வந்து யாருன்னு பார்த்தா ஒரு சின்ன சண்டை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். யாருன்னு பாத்தீங்கன்னா விக்ரமும் நம்ம திவ்யாவுக்கு தான் நம்ம சண்டை வந்திருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா விக்ரம் திவ்யா தான் ஒரு பக்கம் சண்டை வரும். இன்னொரு ப்ரோமோலையும் அதான் வருது மக்களே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல தான் ஏதோ த்ரோ பண்றப்ப வந்து மேலே பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து சாண்ட்ராட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது விக்ரம் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது அங்க சொல்றப்போ ஒரு டோன்ல சொல்றாங்க, இங்க சொல்றப்போ இன்னொரு டோன்ல சொல்றாங்க மக்களே அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு, விக்ரம் சொல்றாரு. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கடைசியில பேசி முடிச்சு சண்டையில முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அதாவது சீரியஸா மன்னிப்பு கேட்கல, காமெடியா மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்கன்ற மாதிரி. ஓகே மக்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.